சுவையான தேங்காய் பால் சாதம் செய்வதற்கு ஒரு கப் ஜீரக சம்பா அரிசியை 10 நிமிடம் ஊற வைத்து விடலாம். நாம் நன்றாக சுத்தம் செய்து 10 நிமிடம் ஊற விடலாம். தேங்காய் பால் சாதம் செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கிய பின் ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி மல்லி இலை நாம் சுத்தம் செய்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரை மூடி தேங்காயை மிக்சியில் அரைத்து 2 கப் தேங்காய் பால் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேங்காய் பால் சாதம் செய்வதற்கு இப்படி ஒரு குக்கரை எடுத்து விடலாம். 3 ஸ்பூன் நெய் ஊற்றி விடலாம். நாம் நெய்யுடன் 3 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காயவும் நாம் பட்டை, பிரியாணி இலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேங்காய் பால் சாதம் தாளிப்பதற்கு ஒரு பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, பட்டை, சோம்பு, ஏலக்காய் போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் நாம் முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். முந்திரி பருப்பு நன்றாக சிவந்து வரவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பொரியவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே தேங்காய் பால் சாதத்திற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் நாம் மல்லி இலை, புதினா இலையை சேர்த்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் இந்த சமயம் தக்காளி பழம் சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்க்காமல் செய்தாலும் டேஸ்டியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஒரு பச்சை மிளகாயே போதுமானது. இந்த சமயம் நாம் மல்லி இலை, புதினா இலையை சேர்த்து விடலாம். நாம் மல்லி புதினா இலை சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்கிய பின்னர் ஊற வைத்த அரிசியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரிசியை சேர்த்து விடலாம். நாம் அரிசி சேர்த்து வெங்காயம் மசாலாவுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் தேங்காய் பாலை சேர்த்து விடலாம். நாம் ஹை ஃப்ளேமில் வைத்தே அரிசியை வதக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் 1.5 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்து விடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உப்பு சரி பார்த்து 2 விசில் வைத்து இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் 2 விசில் வைத்து எடுத்தோம் என்றால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் நாம் திறந்து விடலாம். நாம் குக்கரை திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் அருமையாக ரெடி.
நாம் ஒரு முறை மிக்ஸ் செய்து வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி தேங்காய் பால் ஊற்றி செய்வதால் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்து விட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். நாம் குழந்தைகளுக்கு விடுமுறை நாளில் இந்த தேங்காய் பால் சாதமும் பட்டர் சிக்கன் கிரேவி வைத்து கொடுத்தால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக டேஸ்டியான தேங்காய் பால் சாதத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.